Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரசாந்த், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் ஜூன் கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்தப்பட்ட முதல்நிலை பட்ட மேற்படிப்பு நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நிர்வாக காரணங்களுக்காக இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் பல்கலைக்கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான ஒரு முழுமையான விளக்கங்களை சரியாக காலை பத்து மணி வரையில் பல்கலைக்கழகத்தில் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து நம் நியூஸ் செவன் தமிழுக்கு தகவல் தெரிவித்திருந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரும் முனைவரும் கீதாலட்சுமி நம்மிடம் தெரிவிக்கும் போது, இந்த சாப்ட்வேர் பிரச்சனையால் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தான் இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும், அடுத்த பத்து நாட்களுக்குள் மீண்டும் நுழைவுத் தேர்வு நடைபெறுவது குறித்து முழுமையான தேதி அறிவிப்பு வெளியாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தாமதமின்றி செப்டம்பர் இறுதியிலே முதுநிலை படிப்பிற்கான அந்த வகுப்புகள் ஆரம்பமாகும் என்றும், மாணவர்கள் சேர்க்கையும் தாமதமின்றி நடைபெறுவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று முனைவர் துணைவேந்தரும் கீதாலட்சுமி தெரிவித்திருக்கிறார். பத்மநாபன்.